மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
நாங்கள் இப்பொழுது குடும்பங்கள் மற்றும் எங்களது வாழ்க்கையை இழந்து என்ன செய்வதென்றே தெரியாமல் நாங்கள் இருக்கிறோம்.
விருதுநகர் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஸ்ரீவில்லிபுத்தூர் பெரிய மாரியம்மன் கோவில் பக்தர்களால் மிகவும் மதிக்கப்படும் ஒரு புராதன ஆலயமாகும். இந்த கோவில் தென்னிந்தியாவின் கலாச்சாரம் மற்றும் ஆன்மீக பாரம்பரியத்தில் முக்கிய இடம் வகிக்கிறது. இருப்பினும் சமீபத்தில் இந்த கோவிலை சுற்றி ஒரு பெரும் சர்ச்சை வெடித்துள்ளது. இந்த சர்ச்சை கோவிலில் பணியாற்றிய 3 உதவி அர்ச்சகர்களின் முறைகேடான நடத்தை குறித்து எழுந்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து சமூக வலைதளங்களில் அதிகம் விவாதிக்கப்பட்டு வருகிறது. கடந்த ஜூன் 25ஆம் தேதி ஸ்ரீவில்லிபுத்தூர் பெரிய மாரியம்மன் கோவிலில் பணியாற்றிய 3 உதவி அர்ச்சகர்கள் மதுபோதையில் ஆபாசமாக நடனமாடியதாகவும், கோவிலுக்கு வந்த பெண் பக்தர்களிடம் அநாகரிகமாக நடந்து கொண்டதாகவும், அவர்களின் முகத்தில் விபூதி வீசி முறைகேடாக நடந்து கொண்டதாகவும் ஒரு வீடியோ சமூக வலைத்தளங்களில் வெளியானது. இந்த வீடியோ வைரலாக பரவியதை தொடர்ந்து பொதுமக்கள் மற்றும் பக்தர்களிடையே கடும் அதிருப்தியும் கோபமும் எழுந்தது. இந்த சம்பவம் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள இந்த கோவிலின் நிர்வாகத்தின் மீது பல்வேறு கேள்விகளை எழுப்பியது. வீடியோ வெளியான உடனே இந்து சமய அறநிலையத்துறை விரைவாக நடவடிக்கை எடுத்தது. சம்பந்தப்பட்ட 3 உதவி அர்ச்சகர்களும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். மேலும் அர்ச்சகர்களான கோமதி விநாயகம், வினோத், கணேசன் மற்றும் வீடியோவை வெளியிட்ட சபரிநாதன் ஆகியோர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கினர். இந்த சம்பவம் கோவில் நிர்வாகத்தில் உள்ள குறைபாடுகளையும் அர்ச்சகர்களின் தகுதி மற்றும் நடத்தை குறித்து மேற்பார்வையின் அவசியத்தையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது. இந்த சம்பவம் சமூக வலைதளங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. பலர் இந்த அர்ச்சகர்களின் நடத்தையை கண்டித்து இது ஆலயத்தின் புனிதத்தை அவமதிக்கும் செயல் என கருத்து தெரிவித்தனர். மேலும் சிலர் இந்த சம்பவத்தை அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் திட்டத்துடன் தொடர்புபடுத்தி அரசின் நியமன முறைகளை விமர்சித்தனர். உண்மையில் சம்பந்தப்பட்ட அர்ச்சகர்கள் பாரம்பரிய வழக்கப்படி நியமிக்கப்பட்ட குறிப்பிட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்களே. மூவரும் அரசு அர்ச்சகர் பள்ளியில் படிக்கவில்லை. குறிப்பிட்ட சமூகத்தினருக்காக நடத்தும் அர்ச்சகர் பள்ளியில் படித்தவர்கள். உண்மை இவ்வாறு இருக்க இந்த சம்பவத்தை சாதிய அடிப்படையில் திசை திருப்ப முயன்றவர்களுக்கு இது பெரும் பேரிடியாக விழுந்தது. இந்த நிலையில் அர்ச்சகர்கள் வினோத், கணேசன் உள்ளிட்டோர் வெளியிட்ட வீடியோ பதிவில், கடந்த 2 நாட்களாக சமூக வலைத்தளங்கள் மற்றும் ஊடகங்களில் எங்களை பற்றி அவதூறு வீடியோ பரவி வருகிறது. எங்கள் நண்பரான பெரிய மாரியம்மன் கோவில் முன்னாள் அர்ச்சகர் கோமதி விநாயகம் வீட்டில் மது அருந்திவிட்டு நடனம் ஆடுவதாக வீடியோ வெளியாகி உள்ளது. எங்களுக்கு தொடர்பு இல்லாத 7 ஆண்டுகளுக்கு முன்பு எடுத்த வீடியோவுடன் இணைத்து கோவிலில் மது அருந்திவிட்டு நடனமாடியதாக தவறான தகவல்கள் பரவுகின்றன.
கோவிலின் முன்னாள் அர்ச்சகரான ஹரிஹரன் என்பவரது மகன் சபரிநாதனால் இது திட்டமிட்டு பரப்பப்பட்டுள்ளது. கும்பாபிஷேக விழாவில் நாங்கள் பணியாற்றக்கூடாது என்ற காழ்ப்புணர்ச்சியுடன் சமூக ஊடகங்களில் இந்த வீடியோவை வெளியிட்டுள்ளனர். இது தொடர்பாக கன்னியாகுமரி, விருதுநகர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களிடம் நாங்கள் புகார் அளித்துள்ளோம். காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த அர்ச்சகர்கள் தாங்கள் வெளியிட்டுள்ள வீடியோவில் குறிப்பிட்டுள்ளனர்.
கடந்த 2 நாட்களாக சமூக வலைதளம் மற்றும் ஊடகங்களில் எங்களை குறித்து அவதூறான வீடியோ ஒன்று தொடர்ந்து பரவி வருகிறது. அந்த வீடியோவானது நாங்கள் எங்களது நண்பன் கோமதி விநாயகம் அவரது வீட்டின் முன்பு டிவியில் நாங்கள் பார்த்து நடனமாடும் வீடியோவை நாங்கள் மது அருந்திவிட்டு ஆடுவதாக புகாரானது வந்து இருக்கிறது. அதே போல் நாங்கள் எங்களுக்கு சம்பந்தமில்லாமல் ஒரு வீடியோ, அது எங்களுக்கு தொடர்பே இல்லை. அந்த வீடியோவுக்கு எதுக்கு எங்களுக்கு என்ன தெரியவே செய்யாது. அந்த வீடியோவை 7 வருடங்களுக்கு முன் எடுத்த வீடியோவுடன் இணைத்து கோவிலில் வைத்து நாங்கள் நடனமாடியதாகவும் மது அருந்தியதாகவும் ஒரு பொய் புகாரானது இப்பொழுது சமூக வலைதளம் தொடர்ந்து பரவி வருகிறது. அந்த பொய் புகாரானது முன்னாள் பூசாரியான ஹரிஹரன் என்பவர், ஏன்னா ஹரிஹரன் மற்றும் அவரது மகன் இந்த வீடியோவை வெளியிட்டது அவரது மகன் சபரிநாதன். ஏன்னா அந்த கோவிலில் இப்போ கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கு. அந்த கும்பாபிஷேகத்திற்கு நாங்கள் வந்து எந்த இதுவும் செய்யக்கூடாது, எங்களோட முழு எங்களை தாழ்ப்புணர்ச்சி எங்களை இதுவும் பண்ணக்கூடாது மோட்டிவேஷன் மூலமாக இந்த வீடியோவை தொடர்ந்து சமூக வலைதள ஊடகங்களில் பரவி வருகிறது. நாங்கள் இதனை தொடர்ந்து இங்கு கன்னியாகுமரி மாவட்ட எஸ்பி மற்றும் விருதுநகர் மாவட்ட எஸ்பிக்கு ஒரு புகார் மனுவானது நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அந்த மனுவின் மூலம் எங்களுக்கு தக்க நடவடிக்கை எடுத்து ஒரு நல்ல விடை கிடைக்கும் என்று நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் இப்பொழுது குடும்பங்கள் மற்றும் எங்களது வாழ்க்கையை இழந்து என்ன செய்வது என்றே தெரியாமல் நாங்கள் இருக்கிறோம். அதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.